தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் இருபத்தி மூணு ஐந்தாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது சொல்லுது. என் சத்துருக்கள் முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. இதை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் உங்க சத்துருக்கள் முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவாரு. வந்து நீங்க உங்க சத்துருக்களுக்கு முன்பாக எத்தனையோ பேர்கள் ஆஹ் உங்களுடைய உறவினர்களா இருக்கலாம், அக்கம் பக்கத்துல இருக்கிறவர்களா இருக்கலாம். நீங்க நல்லா இருக்க கூடாது, நீங்க நிம்மதியா இருக்க கூடாது, நீங்க சந்தோஷமா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க தாழ்ந்து போறத, நீங்க குறைப்பட்டு போயிருக்கிறத, நீங்க வந்து வீக்னஸா இருக்கிறத, ஆஹ் நீங்க வந்து இன்னும் ஏழ்மையா இருக்கிறத அவர்கள் வந்து பார்த்து சந்தோஷப்படலாம். ஆனா அவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் வந்து என்ன செய்வாரு? ஆஹ் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவாரு. அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. அவங்க பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக, வந்து பொறாமைப்படத்தக்கதாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவாரு, உங்களை நிறைவான ஆசீர்வாதங்களால நிரப்புவாரு. அடுத்து பாருங்க, இன்னும் இன்னொரு சொல்லப்பட்டிருக்கு, என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறேன். அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் வந்து உங்களை அபிஷேகம் பண்ணத என்னோட பிள்ளை என்னுடைய பிள்ளைய உயர்த்தி காட்டுவேங்கிறத வந்து அவர்கள் முன்பாக ஒரு சாட்சியாக உங்களை உயர்த்துவாரு. அது அது மட்டும் இல்ல, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அந்த சத்துருக்கள் முன்பாக உங்களுக்கு வந்து ஆண்டவர் ஆசீர்வதித்தது மட்டும் இல்ல, அந்த சத்துருக்கள் முன்பாக உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணது மட்டும் இல்ல, அது வந்து உங்க பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுவாரு. இப்ப வந்து உங்க பாத்திரம் நிரம்பி வழிய ஆண்டவர் பண்ணுவாரு. எப்படி நிரம்பி வழிய பண்ணுவாரு? உங்களுக்கு போதுமானதை உங்களுக்கு தந்துருவாரு. நிரம்பி இருக்கிறத உங்களுக்கு உங்களுக்கு வேண்டியது, உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதம் உங்களை நிரம்பி இருக்க பண்ணுவாரு. நிரம்பி வழிகிறது மற்றவர்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதம். உங்களை அநேக பேருக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர்களாக, ஆசீர்வாதமான ஆட்களாக உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. இதை கேட்கிற எல்லாருமே, விசுவாசிக்கிற எல்லாருமே, நான் உங்க சத்துருக்கள் முன்பாக உங்களோட பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்து அநேருக்கு ஒரு ஆசீர்வாதமானவர்களாகவும் மாற்றுவாரு. உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களோட பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுவாரு. உங்க உங்க சத்துருக்கள் முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவாரு. உங்களை வந்து அபிஷேகத்தினால நிரப்புவாரு. அவரோட பிள்ளைங்கிறத வந்து என்னோட பிள்ளைகளை விதமான ஆசீர்வதிப்பேன்ங்கிற ஒரு அதிகாரமான ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. உங்களை ஆசீர்வதித்து அநேக பேருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமது ஸ்தோத்திரம் ஏசப்பா. இத்தனை பேர்கள் ஆண்டவரே அப்பா, சத்துருக்கள் முன்பாக ஆண்டவரே, குடும்பத்தினார்கள் முன்பாக ஆண்டவரே அப்பா, உமது ஸ்தோத்திர உறவினர்கள் முன்பாக இன்னும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் முன்பாக ஆண்டவரை நிமிர்ந்து நடக்க முடியாதபடி வெக்கப்பட்ட நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா அவர்கள் முன்பாக ஆண்டவரை உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரை நிமிர்ந்து நடக்க பண்ணுங்க ஐயா. ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம் ஐயா. அவங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழிய பண்ணுங்க ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகளுக்கு மற்றவர்களோட வித்தியாசத்தினால் ஆண்டவரே அப்பா உங்களுடைய அபிஷேகத்தினால நிரப்பி ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம் ஆசீர்வதிங்க, சாட்சியாக நிறுத்துங்க ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. உங்களுடைய பிள்ளைகளை அநேக ஆசீர்வாதமாக நிரம்பி வடியக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுத்து அநேருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக நீர் மாற்றுங்க ஆண்டவரே. தெய்வமே உம்மை ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. இதனால தக தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா உம்மை ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக உம்மை ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. விவசாயிகளை பாதிப்பில்லாதபடி ஆசீர்வதிங்க. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே அடிக்கடி வர்ற பிரச்சனைகளை போராட்டங்கள் அவர்கள் காணப்படுகிறதப்பா. அதுல இருந்து அவர்கள் விடுதலை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. அப்பா வியாதி படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே அப்பா நீர் விடுதலை கொடுத்து அவர்கள் அவர்கள் சத்துருக்கள் முன்பாக நிமிர்ந்து நடக்க பண்ண சாட்சியாக நிறுத்துங்க ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. அப்பா அந்த வார்த்தை கேட்ட அந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதியும். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.